அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இன்னைக்கு Bestimmung des Geschlechts, Bestimmung des Geschlechts இது அப்படின்னா என்ன அர்த்தம்னா பால் வேற்றுமையை கண்டறிதல். இப்போ German மொழியில் ஒவ்வொரு நவுன் பெயர் சொல்லுக்கும் ஒரு Artikel இருக்கும். அதுக்கு முன்னாடி தமிழில் அப்படி கிடையாது, ஆங்கிலத்தில் இருக்குது, அதை நான் ரொம்ப பயன்படுத்தலை. இப்போ உதாரணத்துக்கு the, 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 the stool, இந்த தி, த அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து யூஸ் பண்ணுவோம், டெஃபினட் Artikel அப்படின்னு சொல்லுவோம். Indefinite a, an, an apple, an hour அப்படின்னு சொல்லுவோம். ஏ கம்ப்யூட்டர், அது மாதிரி அந்த ஏ அ அப்படின்னு சேர்ப்போம், இன்டெஃபினட் Artikel. அதே மாதிரி தமிழ்லேயும் யூஸ் பண்ணுறோம். ஒன்று, ஒரு, ஓர், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான்னு சொல்லுவோம்ல, ஒரு ராஜா, ஓர், ஓர் அப்படின்னு சொல்லுவோம் சில நேரத்தில்.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு ராஜாவா, ராஜாவோட மந்திரிங்க 4 பேரு கூஜாவா.
அது மாதிரிலாம் இன்டெஃபினட், அது வந்து யாரையும் குறிப்பிடாமல் ஒரு ஆளை சொல்கிறது, இவர் தான். அப்போ டெஃபினட் Artikel தி, த அப்படிங்கிறதுக்கு தமிழில் அந்த, இந்த, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜா, அந்த, அப்போ வந்து அது வந்து டெஃபினட் Artikel. அது வந்து நம்ம இந்த தமிழில் அதெல்லாம் ரொம்ப பெரிய இதாக. இங்கே வந்து என்னென்னாக்க இது நெகிழ்வுத்தன் டிக்ளனேஷன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வார்த்தையோடு சேரும்போது அது வந்து அந்த வார்த்தையோடு சேர்ந்து அது வந்து கடைசி வார்த்தையின் இறுதி வந்து மாறும், நெகிழும். அதனால் அது வந்து கொஞ்சம் German மொழியில் கொஞ்சம் கஷ்டம். மற்ற இங்கிலீஷ்லலாம் அப்படி கிடையாது, தமிழில் அப்படி கிடையாது. அதனால் அந்த இது முதல்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு நவுனுக்கும் ஒரு Artikel, ஒரு சுட்டுச்சொல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுட்டுச்சொல் Artikel. இப்போ எப்படி அந்த ஒவ்வொரு பெயர் சொல்லும் மேஸ்குலின், ஃபெமினின், நோயட்ரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஸ்குலின், ஃபெமினின், நோயட்ரும், ஆண்பால், பெண்பால், பொதுவின்பால், அது மாதிரி சொல்லுவாங்க. பொதுவின்பால் அது வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கு DER, டி, டஸ். மேஸ்குலின்னா அந்த இதுக்கு DER, அந்த வார்த்தைக்கு முன்னாடி இந்த DER வரும்.
ஃபெமினின் அந்த வார்த்தை அப்படின்னா அதுக்கு வந்து டி அப்படின்னு வரும். நோயற்றம் அதுக்கு வந்து டஸ் அப்படின்னு வரும். இதை வந்து எப்படி எப்படி அந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது ஓரளவுக்கு அப்படிங்கிற அந்த டெக்னிக் தான் இப்போ இந்த இதில் பார்க்க போகிறோம். அந்த டிக்ளினேஷனை அதுக்கப்புறம் வேறு அடுத்த படங்களை பார்ப்போம். இப்போதைக்கு ஒவ்வொரு மேஸ்குலின் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு வார்த்தை மேஸ்குலின் எப்படி கண்டுபிடிக்கிறது அதுதான் நம்ம பார்க்கணும். அது மாதிரி ஃபெமினின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். ப்ளூரல், எல்லா வார்த்தைக்கும் வந்து ப்ளூரல் இருக்கும்ல. இப்போ வந்து ஒரு ரூம், ரூம்ஸ், மேங்கோ, மேங்கோஸ், அது ப்ளூரலில் எப்படி மாறும் அப்படின்னா அந்த ப்ளூரலுக்கு எல்லாமே டி தான். ப்ளூரல் அந்த அந்த Artikel டி ப்ளூரல், அந்த வார்த்தையோட நவுனுடைய ப்ளூரல் இருக்குல்ல, அதுக்கு வந்து Artikel ஒன்றே ஒன்று தான், டி. இது மட்டும் தான் எல்லாத்துக்கும் வரும். அது எதாக இருந்தாலும் பரவாயில்ல, மேஸ்குலினாக இருந்தாலும் ஃபெமினாக இருந்தாலும் நோயற்றுமாக இருந்தாலும் ப்ளூரலாக வரப்போ அது வந்து டி அப்படிங்கிற அந்த சுற்றுச்சொல்லை வாங்கிக்கும். அதை வச்சு நம்ம சொல்லணும். இப்போ முதல்ல மேஸ்குலின் எப்படி கண்டுபிடிக்கிறது இந்த வார்த்தைகள்லேருந்து, இது மேஸ்குலின் வார்த்தை அப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நவுன், ஒரு பெயர் சொல் எப்படி ஆண்பால் அல்லது மேஸ்குலின் எப்படி கண்டுபிடிக்கிறது? அது வந்து ஆண் மக்களாக இருந்தால் ஏறக்குறைய அது வந்து ஆண் பாலாக தான் இருக்கும், மேஸ்குலினாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மென்லிஷ பெர்சோனன், மென்லிஷ பெர்சோனன், ஆண் மக்கள் அந்த அவங்களெலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், DER ஃபாட்டர், பாப்பான்னு சொல்லுவாங்க, சில பேர் ஃபாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூப்பிட்றப்ப DER ஃபாட்டர், DER ஃபாட்டர், DER ஃபாட்டருக்கு டேர் அது மாதிரி வரும். அந்த டேர் அந்த இது வரும். இப்போ நம்ம வந்து மேஸ்குலின் மட்டும் மேஸ்குலின் பார்க்குறோம். இந்த டேருங்கிறது அங்கே வரும். DER ஃபாட்டர், ஃபாட்டர்னா என்ன? அப்பா, தந்தை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி DER யுங்க, கனாப, பூப் அப்படிலாம் சொல்லுவாங்க. DER யுங்க, DER கனாப, DER பூப் அப்புறம் பையன், பாய், பையன்னு அர்த்தம். DER ப்ரூடர், DER ப்ரூடர் அப்படின்னா சகோதரன், அண்ணன் தம்பிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ப்ரூடர். DER ஓங்கல், DER ஓங்கல் அப்படின்னா அங்கிள். இங்கே வந்து எல்லாத்துக்கும் நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி இருக்காது, எல்லாத்துக்குமே இங்கிலீஷ்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். நம்ம வந்து மாமா, தாய் மாமா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாத்தையுமே அப்படி தான் சொல்கிறாங்க, ஓங்கல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்பா சைடு மாமாவாக இருந்தாருனாக்க சித்தப்பா, பெரியப்பா அது மாதிரிலாம் வந்து ஓங்கல்.
ஃபேட்டர்லிஷர் சைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓங்கல் ஃபேட்டர்லிஷர் சைட்ஸ், அவங்க அப்பா பக்கம், அப்பா பக்கத்தில் இருக்கிற மாமா. மியூட்டலிஷர் சைட்ஸ் அப்படின்னா அம்மா பக்கத்தில் தாய் மாமன், அம்மா பக்கத்தில் இருக்கிற மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஷ்வாகர் அப்படின்னா ஒரு சகோதரனுடைய சகோதரி அப்புறம் சொல்கிறோம்ல, ஒரு கணவர், சகோதரியுடைய கணவர், அவங்களெல்லாம் வந்து ஷ்வாகர். அக்காவுடைய கணவர் அப்படி சொல்லலாம். அது மாதிரி மைத்துனர், அப்புறம் மச்சான், மச்சினன், கொழுந்தன், இது மாதிரிலாம் பிரதர் இன் லா, இங்கிலீஷில் சொல்லப்போனால் பிரதர் இன் லா. அப்புறம் DER மன் ஆண், அப்புறம் DER மன் அப்படின்னு அர்த்தம் ஆண். எனக்கு அது வந்து கணவனுக்கும் அப்படி சொல்கிறாங்க, கணவன் அதுவும் மண் அப்படின்னு சொல்கிறாங்க, DER மண், அதுக்கும் DER அப்படி தான் வரும். அடுத்து ரெண்டாவது மென்லிஷ பெரூஃப், பெரூஃப்னா வேலை, தொழில். பெரூஃப்ஸ் பெட்சைஸ்டும் மேல் ஜாப் டைட்டில்ஸ், மேல். அப்புறம் தொழில் என்ன, அந்த ஆண்கள் செய்கிற வேலை இருக்குல்ல, ஆண் செஞ்சாக்க அதுக்கெல்லாம் வந்து DER அப்படின்னா வரும். உதாரணத்துக்கு DER ஆர்கிடெக்ட், DER ஆர்கிடெக்ட் அப்படின்னா கட்டிட வடிவமைப்பாளர், கட்டிட வடிவமைப்பாளர் DER Architekt. Der Arzt, der Arzt, ஆர்ட்ஸ்னா doctor, உங்களுக்கு மருத்துவர் அப்படின்னு அர்த்தம். DER மெக்கானிக்கர், DER மெக்கானிக்கர், மெக்கானிக்கர் அப்படின்னா ஒரு இயந்திர வேலை செய்பவர், பொறி முறையாளர் அப்படின்னு அர்த்தம். DER லேரர், லேரர், லேரர்னா ஆசிரியர் அப்படின்னு அர்த்தம். DER ஷ்ரைனர் தச்சர், ஷ்ரைனர், DER ஷ்ரைனர் தச்சு வேலை செய்பவர், தச்சர், கார்பெண்டர் அப்படின்னு அர்த்தம். DER மாலர், மாலர் அப்படின்னா ஓவியர், பெயிண்டிங் இதெல்லாம் வரைகிறாங்கல்ல, அங்கே பேர் ஓவியர். DER மாலர். DER கோஹ், கோ சமையல் செய்கிறவர் கோஹ், DER கோஹ். இதெல்லாம் ஆண்கள், இவங்க தொழில் செய்கிறவங்க ஆண்களாக இருக்கிறாங்க. DER கோஹ் சமையல்காரர். DER அன்வால்ட், DER அன்வால்ட் வக்கீல், வழக்குரைஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வக்கீல்னு சொல்லுவாங்க பழைய வார்த்தையில், இப்போ வந்து வழக்குரைஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. DER அட்வொகேட் அப்படின்னு சொல்கிறாங்களே அதுமாரி DER அன்வால்ட். DER தியோலோக, அதாவது இறையியல் அறிஞர், இறையியல் அறிஞர், DER Theologe. அப்புறம் DER Biologe, DER Biologe உயிரியல் அறிஞர், அந்த விஞ்ஞானி அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா அவங்கள வந்து அவர் வந்து DER அதுக்காக சொல்கிறேன், DER Biologe. DER Philosoph, ஃபிலோசோஃப்னா மெய்யியல் அறிஞர், தத்துவ அறிஞர் அப்படின்னு சொல்கிறவங்கள அது வந்து ஃபிலோசோஃப அப்படின்னு சொல்கிறோம். DER Priester, எனக்கு der Pastor, der Pfarrer, der Pfarrer அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பங்கில் கேத்தலிக் சர்ச்சில் இது மாதிரி பங்கில் ஒரு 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 கோயிலில் வேலை செய்கிறவங்கள இது மாதிரி ப்ரீஸ்டர் இல்லைன்னா பாஸ்டோர் இல்லைனாக்க ஃபாரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து DER. அது மாதிரி DER ட்ரைனர் பயிற்சியாளர், der Trainer, der Trainer. Der Pilot, der Pilot, பிலோட்னா pilot, விமான ஓட்டி, விமானி. DER Pfleger, இப்போ ஆண்கள்லையும் இப்போ செவிலியர் வேலை என்ன செய்வாங்க, அவங்களுக்கு DER Pfleger, der Pfleger செவிலியர், ஆண் செவிலியர், மேல் நர்ஸ். DER Ingenieur, der Ingenieur, Ingenieur அப்படின்னா பொறியாளர், நம்ம இன்ஜினியர்னு சொல்கிறோம்ல அதுதான். அப்போ DER Landwirt, DER Bauer அப்படின்னா விவசாயி, உழவு தொழில் செய்கிறவங்க, செய்கிறவர் அப்படின்னு அர்த்தம், ஃபார்மர். Der Landwirt, der Bauer. Der Sänger பாடகர், DER Sänger, DER Sänger பாடகர். DER Schauspieler, DER Schauspieler அப்படின்னா ஆக்டர், நடிகர். Der Schauspieler, der Schauspieler. Der Schriftsteller, der Schriftsteller அவர் வந்து எழுத்தாளர், ஆத்தர், ரைட்டர், எழுத்தாளர், ஆத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. DER Sekretär செயலாளர், DER Sekretär செயலாளர், அவர் வந்து அலுவலக பணி செய்கிறவங்க அந்த மாதிரி. DER Wissenschaftler, DER Wissenschaftler அப்படின்னா ஒரு அறிவியல் அறிஞர், கல்வியாளர், ஆய்வாளர் அப்படின்னு அர்த்தம். Wissenschaftler அதாவது சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர், அகாடமிக் அது மாதிரி. DER Sportler, DER Sportler, ஸ்போர்ட்லர்னா விளையாட்டு வீரன், அத்லீட் அப்படின்னு சொல்கிறாங்களா அது மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படின்னு அர்த்தம்.
DER யூடியூபர். இப்போ யூடியூப்பில் நம்ம வந்து யூடியூப்பில் வழியாக நிறையா செய்திகளை சொல்கிறாங்கல்ல, அரசியல் செய்தி எல்லாம் நிறையா செய்திகள் சொல்கிறாங்க, கல்வி செய்தி. யூடியூப் மூலியமாக ஒரு நிகழ்ச்சியை கொடுக்குறவங்களுக்கு யூடியூபர் அப்படின்னு சொல்கிறாங்க. யூடியூபர், DER யூடியூபர். இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆண்கள் செய்கிற வேலைகளை, அந்த ஆண்கள் செய்கிற வேலைகள், ஒரு தொழிலை ஆண்கள் செய்யும்போது அவங்களுக்கு DER அது யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், எல்லா திசைகளும் மேஸ்குலின் தான். எல்லா திசைகளும் தி ஹிம்மல்ஸ் ரிஷ்டுங்கன், தி ஹிம்மல்ஸ் ரிஷ்டுங்கன், திசைகள், டைரக்ஷன்ஸ், அதுவும் எல்லாமே. DER நோர்டன், DER நோர்டன் அப்படின்னா வடக்கு, நார்த் அப்படின்னு சொல்கிறோம்னா. DER ஓஸ்டன், DER ஓஸ்டன் அது வந்து கிழக்கு, ஈஸ்ட்னு அர்த்தம். DER வெஸ்டர்ன் அப்படின்னா மேற்கு, வெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். DER ஜீடன், DER ஜீடன் தெற்கு. அதனால் திசைகளையும் அந்த அந்த பெயர் சொல்லுக்கணும், அந்த திசைகளை சொல்லுகிற பெயர் சொல்லுக்கணும். சொற்கள் எல்லாமே மேஸ்குலின், அதை டேர்னு போடணும். அதுதான். அடுத்தது தி யாரஸ் சைட்டன், தி யாரஸ் சைட்டன் பருவ காலங்கள். தி யாரஸ் சைட்டன் பருவ காலங்கள், seasons of the year அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் அது வந்து மேஸ்குலினாக தான் வரும் அந்த வார்த்தைகள்லாம். இப்போ DER ஃப்ரூலிங், ஃப்ரூலிங்னா வசந்த காலம், ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்கிறோம். சாதாரணமாக மார்ச், ஏப்ரல், மே இது ஏறக்குறைய அதெல்லாம் வந்து ஸ்ப்ரிங் சீசனாக சொல்கிறாங்க ஏறக்குறைய. அப்புறம் DER ஜொம்மர், DER ஜொம்மர் அப்படின்னா சம்மர், அதாவது கோடை காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இதெல்லாம் வந்து ஏறக்குறைய கோடை காலம் இருக்கும். இங்கே DER ஹெர்ப்ஸ்ட், DER ஹெர்ப்ஸ்ட் அப்படின்னா அது வந்து இலையுதிர்காலம், அது ஆட்டம் இல்லைன்னா ஃபால் அப்படின்னு சொல்கிறாங்க. அது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இதெல்லாம் இலையுதிர்காலமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி DER வின்டர், DER வின்டர் அப்படின்னா பனிக்காலம், வின்டர்னு சொல்கிறாங்க இங்கிலீஷ்லேயும். அது வந்து ஏறக்குறைய டிசம்பர், ஜான்வரி, அப்புறம் பிப்ரவரி இதெல்லாம் வந்து ஏறக்குறைய பனிக்காலமாக இருக்கும், பனிகள் பெய்யும், பனி பெய்யும். இப்போ அடுத்தது அஞ்சாவது தி மோனாட்ட மாதங்கள். அது எல்லாமே மேஸ்குலின் தான், DER வரும். DER யானுவார், DER. இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலியில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.